வேகமாக வளர்ந்து வரும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என நடுவண் நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025-26 ஆண்டுக்கான நடுவண் நிதிநிலை அறிக்கையில் கல்விக்கான செயற்கை நுண்ணறிவு மையம் உருவாக்கப்படும் என்று நிதியமைச்சர் தெரிவித்தார். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை விவசாயம் உள்ளிட்ட துறைகளுக்கு பயன்படுத்தும் வகையில் 500 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்றும் அவர் கூறினார்.
I had announced 3 centers of excellence in artificial intelligence for agriculture, health and sustainable cities in 2023. Now a center of excellence in artificial intelligence for education will be set up with a total outlay of 500 crores.
100 gigawatt அணு ஆற்றல் மையம் 2047 ஆண்டுக்குள் அமைக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். அனைத்து மாவட்டங்களிலும் புற்றுநோய் சிகிச்சை மையங்கள் அமைக்கப்படும். வீடுகளுக்கு குடிநீர் வழங்கும் ஜல்ஜீவன் திட்டம் 2028 வரை நீட்டிக்கப்படும். நகர்ப்புறங்களில் கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்ள ரூபாய் 1 லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் அம்மாநிலத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கும் பல்வேறு திட்டங்கள் நிதிநிலை அறிக்கையில் இடம்பெற்றுள்ளன. பீகார் மாநில விவசாயிகள் கூட்டுறவு அமைப்புகளுக்கான புதிய திட்டங்கள் நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டுள்ளது. பீகாரில் தேசிய உணவு தொழில்நுட்பம் மற்றும் மேலாண்மை பயிலகம் தொடங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. உடான் திட்டத்தின் கீழ் பீகார் மாநிலத்தில் புதிய வானூர்தி நிலையங்கள் உருவாக்கப்படும். ஏற்கனவே இருக்கும் பாட்னா வானூர்தி நிலையம் விரிவாக்கம் செய்யப்படும். பாட்னாவில் உள்ள IITயை விரிவாக்கம் செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். பீகார் மாநில உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நிதிநிலை அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.